இப்போ பத்தாயிரம் வருஷங்களுக்கு முன்னுக்கு இந்த இடத்துக்கு சொல்றது அசோகா வனம் என்று.
ஹனுமான் காலடி தடம் இருக்கிற இடம் இதுதான்.
சீதைக்கான ஒரே ஒரு ஆலயம் இதுதான். ஆனால் இன்றைக்கும் ராவனுடைய போர்ட்ரஸ்ன்னு சொல்லப்படுகிற கோட்டை இருக்குது. ஆனால் ராவணன் பேர்ல இல்லை. அது எங்க இருக்குன்னா சி.
வணக்கம், நான் உங்கள் யோகி. இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போறீங்கன்னு சொல்லிச்சுன்னா, இப்போ நாங்கள் எங்கே வரோம்டா, ராவணன் வந்து சீதையை வந்து சிறப்பிடிச்சு வச்ச இடம் சீதை அம்மன் கோயில்னு சொல்லி, இதை வந்து நாங்கள் தமிழில் சீதை அம்மன் கோயில்னு சொல்கிறோம். ஆனால் இது வந்து சிங்களத்தில் சீதா எலியன்னு சொல்லினோம். ரெண்டு பேரில் கூப்பிட்டு இந்த இடத்துல சொல்லினோம். இப்போ நாங்கள் அங்கே தான் போய் கொண்டிருக்கிறோம். என்னோட முதல் வீடியோ போட்டு தான் உங்க பார்த்துருந்தா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் இப்போ nuwaraeliyaல இருக்கிற லேக் ஆ அங்கே தான் போய் அங்கே இருக்கிற இடத்தையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இப்போ நான் ஆட்டோவில் போய் கொண்டிருக்கிறோம். வேற இடத்துல மழை, அதால் வந்து கொஞ்சம் பேர் வந்து பஸ்ஸில் போய் நிற்கிறோம். நாங்கள் வந்து இப்போ ஆட்டோவில் போய் கொண்டிருக்கிறோம். பார்ப்போம் வாங்க சீதை அம்மன் கோயில் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி அப்படியே அங்கே போய் பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி. என்ன ஆட்டோவில் வேற தலையை சுற்றுது.
அது
அண்ணா தான் முன்னுக்கு ஆட்டோ ஓடி கொண்டிருக்கிறார். பக்கத்தில் வந்து தம்பி நிற்கிறார். தம்பிக்கும் வந்து இந்த இடம் தெரியாது, பக்கத்தில் இருக்க அண்ணா ஒருத்தரும் தெரியாது. நீங்கள் இந்த இடத்துக்கு வரதா இருந்தால் டவுன்லேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தான். இப்போ ஆட்டோவில் அப்படி வர்றதா இருந்தால் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துக்குள்ளே சரியாக வந்துடலாம். இதே பஸ்ஸில் இருந்து வரோம்னா நீங்கள் ரெண்டு பஸ் எடுத்து வர்ற மாதிரி இருக்கும். உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்கும் நீங்கள் அதுலேயே அப்படி நீங்கள் பிளான் பண்ணி வாங்க. ஏன்னா தெரிஞ்சு பைக்கில் வர்றது ஈஸி. அது ஒரு ரெண்டு பேர் வந்தால் பிரச்சனை இல்லை, பைக்கில் வரலாம். இப்போ நீங்கள் நிறைய பேர் வர்றதா இருந்தால் பஸ்ஸில் வர்ற மாதிரி இருக்கும். ஓகே, அண்ணா வந்து இவர் வந்து nuwaraeliya தான் ஆட்டோ ஓடுறதுல வந்து எக்ஸ்பர்ட்.
ஆட்டோ.
நாங்கள் போன வருஷம் டிசம்பர் மாதம் வந்து இந்த கோயிலை பார்த்ததுக்கு இப்போ வந்து பார்க்குறதுக்கு நிறைய வித்தியாசம். என்னென்னு சொன்னால், போன வருஷம் வந்து இந்த கோயில் வந்து பெயிண்டிங் எல்லாம் பண்ணல, பழைய இதாக தான் இருந்தது. அங்கால மெயின் வாசலால் போயிடலாம். அது என்னத்துக்குன்னா உள்ளுக்கு வந்து வேலை நடக்குது, அதால் போயிடாத அந்த கேட் வந்து பூட்டி இருக்கு. மழை தான், மழைக்கு நாங்கள் வந்து மாட்டுப்பட்டோம். இப்போ வந்து பெயிண்டிங் எல்லாம் பண்ணி அப்படியே நான் உங்களுக்கு உள்ளே போய் மிச்சத்தை காட்டுறோம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இலங்கையிலேயே ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு கோயில் உண்டு. நீங்கள் nuwaraeliyaக்கு வந்தால் இந்த கோயிலை வந்து பாருங்க மறக்காமல். அப்படி நான் உங்களுக்கு கோயிலை காட்டுறேன். இதில் பாருங்க, இதில் ஒரு அனுமாண்ட சிலை ஒன்று இருக்குது. அப்படியே இங்கால இந்த சிலையெல்லாம் முதல் வந்து பெயிண்டிங் பண்ண வந்து இப்போ எல்லாம் பெயிண்டிங் பண்ணியிருக்கேன். நல்லா புதுசாக இருக்குது. ஒரு குறிப்பிட்ட இடத்த வீடியோ எடுக்க இல்லாது, அதால் நான் உங்களுக்கு அப்படியே வெளியிலேயே காட்டுறேன்.
ஓ.
இப்போ பத்தாயிரம் வருஷங்களுக்கு முன்னுக்கு இந்த இடத்துக்கு சொல்றது அசோகாவனம் என்று. அசோகாவனம்னா சீதை சிறை வைக்கப்பட்டிருந்த இடம்தான் அசோகாவனம். ஆனால் இன்றைக்கு இந்த இடத்துக்கு சொல்றது சீதா எலிய. எலியண்டா வெளிச்சம். ராவணன் சீதையை கடத்திக்கிட்டு வந்து குகையில தான் வச்சிருந்தது. குகையிலுங்கும் பொழுது இருட்டு. அப்போ இருட்டில் இருந்து வெளிச்சத்துக்கு வந்த இடம் அல்லது சூரியனை கண்ட இடம் என்று பொருள்படும். அதால இன்றைக்கு இந்த இடத்துக்கு சொல்றது சீதா எலிய. ஆஞ்சநேயர் வந்தது, சீதையை கண்டது, மோதிரம் கொடுத்து தான் ராமதூதன் நிரூபித்தது, இலங்கை எரியூட்டது எல்லாமே இங்கே தான். எரியூட்டின பிறகு மீண்டும் மட்டக்களப்பில் இருக்க மாமாங்கேஸ்வரர் ஆலயத்தில் போய் அங்கே இருக்குது ஹனுமன் பொன், அங்கே போய் தீயை அணைச்சிட்டு மீண்டும் இங்கே வந்தார். ஏன் வந்தாருன்னா அவர் பிழை செய்துட்டேன் என்று உணர்ந்தார். என்னென்னா எல்லா இடமும் தீ, சீதையும் இந்த தீயில் அகப்பட்டிருப்பாள் என்ற பயத்தில் மீண்டும் வந்தார். வந்து பார்த்தா சீதை இருந்த இடத்தை தவிர மற்ற எல்லா இடமும் நெருப்பு. பிறகு சீதையை வணங்கிட்டு ராமர்கிட்ட போயிட்டார். இதில் பக்கத்து இந்த கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு ஆ ஒரு ஆறுக்கு பேரும் சீதை ஆறு. அது கீழே பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயோட பாதம் இருக்குது. ஆஞ்சநேயோட பாதம் வேண்டாம், அதாவது ராவனுடைய ஆட்கள் அவரை பிடிச்சி வா அவரை வாலில் பந்தத்தை கட்டி நெருப்பு வைக்க மட்டும் பார்த்திருந்தவர் நெருப்பு வச்ச பிறகு விஸ்வரூபம் எடுத்து இலங்கையை அடித்தார். அதான் அந்த பாதம். சீதைக்கான ஒரே ஒரு ஆலயம் இதுதான். ஆனால் இப்போ ராவணனுக்கு அந்த காலத்துல இலங்கையில ஆலயம் இருந்தது, ஆனால் இன்றைக்கு இல்லை. ஆனால் இந்தியாவில் இன்றைக்கும் பல மாநிலங்கள்லையும் ஆலயங்கள் இருக்கு. இப்போ ராவணன் ஆண்ட நாடு எதுன்னு கேட்குறாங்க. ராவணன் ஆண்ட நாடு இந்தியா ஒத்த மிகப்பெரிய நாடு. இன்றைக்கு மிஞ்சி இருக்கிறது பன்னெண்டுல ஒரு பகுதி, மற்ற அறுபத்தி ரெண்டு நாடுகள் கடல் கொண்டிருக்கு. அப்ப ராவணனுடைய தலைநகரமாக இருந்தது இலங்கையில திருகோணமலை. அது திரிகூட மூன்று மலைகளால் சூழப்பட்டது. ஆனால் இன்றைக்கும் ராவனுடைய ஃபோர்ட்ரஸ்ன்னு சொல்லப்படுகிற கோட்டை இருக்குது. ஆனால் ராவணன் பேர்ல இல்லை. அது எங்க இருக்குன்னா சீகிரிய. சீகிரிக்கு அந்த காலத்தில் சொல்றது சிவகிரி. அந்த சிவகிரி யாரோட கட்டுப்பாட்டில் இருந்துச்சுன்னா புலஸ்திய மாமுனிவர், ராவனுடைய தாத்தாவின் இதில் தான் இருந்தது. ஆனால் அதுக்கு பிறகு அவருடைய அண்ணன் குபேரனுக்கு கீழே வந்தது. குபேரன்றது ராவணன் எடுத்தார். அது இன்றைக்கும் இருக்குது. அது இன்றைக்கு சீகிரியா, அன்றைக்கு சிவகிரி. ராவணன் பேசியதும் tamil தான், ஆஞ்சநேயர் பேசியதும் tamil மொழி தான். என்னன்னா ராவணன் காலத்தில் அந்த நேரத்தில் ரெண்டு மொழிகள் இருந்தது. ஒன்று தெய்வீக மொழி, மற்றது மனுஷ மொழி. தெய்வீக மொழி சன்ஸ்கிரிட், அது வட வடக்கில் பேசினது. மனுஷ மொழி tamil, அது தெற்கில் பேசினது.
ஆனால் ராவணனுக்கு இன்றைக்கு ஆலயங்கள் இல்லை. அந்த காலத்தில் இருந்தது. எங்கே எல்லையில் இருந்தது. எல்லை குகை குகை இருக்குது, அந்த குகைக்கு பக்கத்தில். மற்றது ரத்னபுரையில் பெல்தும்பன்னு ஒரு இடத்துல இருக்குது. மற்றது மட்டக்களப்பு. ஆனால் இன்றைக்கு இல்லை.
இதில் பாருங்க, சீதை அம்மன் கோயிலில் வந்து அனுமான் சிலை வந்து இருக்குது. இதில் அப்படி நான் உங்களுக்கு கிட்ட போய் நான் அந்த இடத்தெல்லாம் காட்டுறேன். அங்கால இப்போ பூசை எல்லாம் நடக்குது. நாங்கள் அங்கால போய் வீடியோ எடுக்க இல்லாதன்றதால உங்களுக்கு நான் இதுலேயே காட்டுறேன் பாருங்க. சீதை அம்மன் கோயிலில் வந்து இது என்ன வரலாறு வந்து இதில் வந்து இங்கிலீஷில் வந்து போர்டில் இருக்குது. என்னத்துக்குண்டா சில பேருக்கு tamil தெரியாத காரணத்தால் இதில் வந்து இங்கிலீஷில் மட்டுமே இருக்குது. சீதையாறு இப்போ நான் அங்கே தான் போய் கொண்டிருக்கிறேன். இதுதான் இந்த இடம். இந்த இடம் தான். இப்போ வந்து மழை டைம் இல்லை, மழை டைம் தான். ஆனால் மழை வந்து இருந்து இருந்துட்டு தான் பெய்யறதுன்றதால மழை டைம் தொடர்ந்து பெஞ்சா இந்த இடத்தையெல்லாம் போயிடாது. நாங்கள் டிசம்பர் மாதம் வந்து நாங்கள் விரைக்க இந்த இடம் எப்படி இருந்தோன்னு சொல்லி உங்களுக்கு நான் வீடியோவில் நான் ஆட் பண்ணி விட்றேன். டிசம்பர் மாதம் அந்த வீடியோ வந்து அடுத்த இப்போ வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. மழை இல்லாததால் கொஞ்சம் வந்து ஆறு வந்து தண்ணி வந்து குறைவாக தான் இருக்குது. அதால் வந்து ஆபத்து இல்லை. நாங்கள் அப்படியே மெதுவாக போய் பார்க்குற மாதிரி இருக்கும். அப்படியே போவோம். தண்ணியில் ஸ்பீட்டை பாருங்க எப்படி இருந்துச்சு. நிறைய பேர் எல்லாம் வந்திருக்கணும். பெரும்பாலும் இந்தியாவில இருந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கணும். அதில் பாருங்க சிலை இருக்கு, சீதை அம்மன் சிலையும். அடுத்தது அங்கால வந்து அனுமான் வந்து நிற்கிற மாதிரி ஒரு சிலையும் அதில் இருக்கு. நிறைய பேர் இப்போ இதில் நிற்கிறார்கள் எல்லாம் இந்தியாவில இருந்து வந்தார்கள் தான். அதில் முன்னுக்கு நிற்கிறவர்கள் எல்லாம் இந்தியாவில் வந்து அந்த ஆறு. எங்களோட வந்த ஃப்ரெண்ட் படியன் விவேக். இந்த இடம் தான். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் அனுமான் காலடி தடம் இருக்கிற இடம் இதுதான். இதில் வந்து எல்லா நாட்டில இருந்தும் இந்தியாவில இருந்து பெரும்பாலும் கூட பேர் வந்து இந்த கால் தடத்தை வந்து வணங்கிட்டு அப்படியே இந்த சிலையும் அப்படியே பார்த்துட்டு கோயிலையும் பார்த்துட்டு அப்படியே போயிடணும். ஓகே திலான், மழை எப்படி இருக்கு?
மழை எப்படி கேட்காது, என் உடம்பு எப்படி இருக்குன்னு கேளு. அந்த அளவுக்கு கண்டிஷன்.
இந்த கோயிலில் இருக்கிற அஞ்சு கலசம் இந்தியாவில இருந்து கொழும்புக்கு கொண்டு வந்து, கொழும்புல இருந்து ஊர்வலமாக ஒரு ரொலியில் தேர் மாதிரி செஞ்சு அடுத்து இந்த seethaeliya அம்மன் கோயில் இங்கே வந்து வச்சிருக்கணும். அஞ்சு கலசம் உங்களுக்கு நான் அதை வீடியோவில் காட்டுறேன் பாருங்க. இப்போ நாங்கள் இதில் தான் நிற்கிறோம். இதில் இருந்து அப்படியே நாங்கள் அப்படியே எந்த பார்க்க போக போகிறோம், அக்கலை பார்க்கணும்னு சொல்லி இப்போ அங்கே தான் போக போகிறோம்.
அங்கலப்பா.
அதையும் இதையும் சேர்த்து போட இல்லாது இந்த வீடியோ நான் தனியாக போட்டுட்டு அக்களை பார்க்கணும்னு சொல்லி அது ஒரு புரிம்பு நான் வீடியோ போடுறேன், மறக்காம பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிருங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பாய்.